ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய. அப்படியே நில்லுங்கம்மா, அப்படியே நில்லுங்க. பாடின்னு போகலாமா? இப்போ சிவபுராணம் சொல்லி சூழும் தலை நீக்கி அல்லல் அறுத்து ஆனந்தமாக்கியதே எல்லை மறுவா நெறியளிக்கும் வாதவூர் எங்கோன் திருவாசகம் என்னும் தேன்.
தொல்லை இரும்பிறவி
நமச்சிவாய வாழ்க.
நாதன் தாழ் வாழ்க.
இமை பொழுதும் என் நெஞ்சில்
நீங்காதான் தாழ் வாழ்க.
கோகழி ஆண்ட
மனிதன் தாழ் வாழ்க.
ஆகமமாகி நின்று அன்னிப்பான் தாழ் வாழ்க. ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க. வேகம் கெடுத்தாண்ட
வேந்தனடி வெல்க.
பிறப்பறுக்கும் பிஞ்சகந்தன்
பெய்கழல்கள் வெல்க.
புறத்தார்க்கு சேயோந்தன் பூங்கழல்கள் வெல்க. குவிவார் உள்மகிழும் சிறங்குவிவார் ஓங்குவிக்கும் ரோன் கழல் வெல்க. ஈசன் அடி எந்தை அடி போற்றி, தேசன் அடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நயத்தே நின்ற
நிமலனடி போற்றி. மாய பிறப்பறுக்கும்
மன்னன் அடி போற்றி,
சீரார் பெருந்துறை நம்
தேவன் அடி போற்றி,
ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி.
அருளும் சிவன் அவன் என் சிந்தையுள் நின்ற அதனால் அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி சிந்தை மகிழ சிவபுரம் முந்தை மோய உரைப்பன்
வினை முழுதும் கண்ணுதலான் தன் கருணை
காட்ட வந்தெய்தி இதற்கு எட்டா இல்லார் கழலிரஞ்சி விண் நிறைந்து மண் நிறைந்து மிக்காய் விலங்கொலியாய் எண் நிறைந்து எல்லை
எண்ணுதற்கு எல்லார் இலாதானே நின் பெருஞ்சீர்
பொல்லா வினையேன் புகழுமாறு ஒன்றறியேன். புல்லாகி பூடாய்
புழுவாய் மரமாகி
பல்விருகமாகி
பறவையாய் பாம்பாகி
கல்லாய் மனிதராய்
பேயாய் கணங்களாய்
வல்லசுரராகி முனிவராய் தேவராய் செல்லா நின்ற தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் தேன் எம்பெருமான் மெய்யே உன் பொன்னடிகள் கண்டின்று வீடுற்றேன்.
பிறந்திழைத்தேன்
உய்ய என் உள்ளத்துள் ஓங்காரமாய் நின்ற
மெய்யா விமலா
விடைப்பாகா வேதங்கள் யாயென ஓங்கி ஆழ்ந்தகன்ற நுண்ணியனே வெய்யாய் தனியாய் மானனாம் விமலா பொய்யாயின எல்லாம் போயகல வந்தருளி மெய்ஞானமாகி மிளிர்கின்ற மெய்ச்சுடரே இல்லாத இன்பப் பெருமானே அஞ்ஞானம் தன்னை உம் நல்லறிவே ஆக்கம் அளவு இறுதியிலாய் அனைத்துலகும் ஆக்குவாய் காப்பாய் அழிப்பாய் அருள் தருவாய் போக்குவாய் என்னை புகுவிப்பாய் நின்றொழும்பின் நெய்யாய்
எஞ்ஞானம் அகல்விக்கும் நாற்றத்தில். சேயாய் நனியானே மனங்கழிய
மாற்றம் நின்ற மறையோனே கறந்த பால் கன்னலொடு நெய் கலந்தாற் போல சிறந்தடியார் சிந்தனையுள் தேனூறி நின்று பிறந்த எங்கள் பெருமான்
பிறப்பறுக்கும் நிறங்களோர் ஐந்துடையாய்
விண்ணோர்கள் ஏத்த
மறைந்திருந்தாய் எம்பெருமான் வல்வினையேன் தன்னை
மறைந்திட மூடிய
மாய இருளை
அறம்பாவம் என்னும் அருங்கயிற்றால் கட்டி புறந்தோல் போர்த்தெங்கும் மலஞ்சோறு ஒன்பது வாயிற்குடிலை மலங்க புலனைந்தும் வஞ்சனையே செய்ய
விலங்கு மனத்தால் விமலா உனக்கு கலந்த அன்பாகி கசிந்துள்ளொருகும் நலந்தான் இல்லாத சிறியேற்கு நல்கி நிலந்தன்மேல் வந்தருளி நில்கழல் காட்டி ஞாயிற் கடையாய் கிடந்த அடியேற்கு தாயிற் சிறந்த தயாவான தத்துவனே ஜோதி மலர்ந்த மலர்சுடரே
மாசற்ற தேசனே தேனார்
அமுதே சிவபுரனே பாசமாம் பற்ற
அருள்மிகு வண்டார் குழலி அம்மன்.
நேச அருள் புரிந்து நெஞ்சில் வஞ்சங்கெட நின்ற பெருங்கருணை பேராரே ஆரா அமுதே அளவில்லா பெம்மானே
பேராது ஓராதார் உள்ளத்துள் ஒலிக்கும் நீராயுருக்கி என் ஆருயிராய் நின்றானே இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே அன்பர்க்கு அன்பனே
ஒளியானே யாவையுமாய் அல்லையுமாய் சோதியனே துன்னிருளே தோன்றா பெருமையினே
ஆதியனே அந்தம் அல்லானே
நடுவாகி ஈத்தென்னை ஆட்கொண்ட
எந்தை பெருமானே கூர்த்தமை ஞானத்தால் கொண்டுணர்வார்
தம் கருத்தின் நோக்கரிய நோக்கே நுணுக்கரிய நுண்ணுணர்வே
போக்கும் வரவும்
உணருமிலா புண்ணியனே காவலனே காண்பரிய பேரொளியே வெள்ளமே அத்தா மிக்காய் நின்ற
காக்குமெங்கா ஆற்றின் தோற்ற சுடரொளியாய்
சொல்லாத நுண்ணுணர்வாய் மாற்றமாம்
யுகத்தின் வெவ்வேறே வந்தறிவாம் தேற்றனே தேற்ற தெளிவே என் சிந்தனையுள் ஊற்றான உன்னார் அமுதே உடையானே வேற்று விகார விடக்குடமின் ஆற்றே நம் ஐயா அரணேயோ போற்றி புகழ்ந்திருந்து பொய்
உள்கிடப்ப என்றென்று பொய்கட்டு மெய்யானார் வந்து வினைப்பிறவி கள்ள புலக்குரம்பை கட்டழிக்க வல்லானை
மீட்டிங்கு சாராமே. நள்ளிருளில் நட்டம்
பயின்றாடும் நாதனை தில்லையுள் கூத்தனே தென்பாண்டி நாட்டானை அல்லல் பிறவி அறுப்பானை ஓவென்று சொல்லற்கரியானை சொல்லி திருவடிக்கு
சொல்லிய பாட்டின் உள்ளுணர்ந்து சொல்லுவார் செல்வர் சிவபுரத்தின் உள்ளார் சிவனடிக்கு வல்லோரும் ஏத்த பணிந்து.